ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைனீஸ் அனிமேட்டட் சீரீஸான super cube season one episode சிக்ஸை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஹீரோக்கு கியூப் இருக்கிறதுனால சூப்பர் பவர்ஸ் இருக்கிற மாதிரி நம்ம ஹீரோ ஃபைட் பண்ணுறான். பட் மற்றவங்களாம் எப்படி ஃபைட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இது ஒரு இன்டைரக்ட் டீடைலிங் தான். பட் நான் இப்போவே சொல்லியிருந்தேன், இந்த வேர்ல்டில் நிறைய சூப்பர் பவர் இருக்கிற ஆளுங்களும் இருக்காங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது super cube season one episode six. இப்போ நமக்கு ஒரு சின்ன ரீகேப் மாதிரி காமிக்கிறாங்க. ஷென்யா இவ தான் என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட், எப்போவுமே என் கூடவே தான் இவ எனக்கு இருந்தா. அவள் என் கூட இருந்தால் லைஃப் ஃபுல்லாக நான் ஹாப்பியாக இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் திடீர்னு என் லைஃப்பில் ஒரு கியூப் வந்தது. அந்த கியூப் கூட நான் மறிச்சான நிறைய பவர்ஸ் எனக்கு கிடைச்சது. இந்த பவரை வச்சு நான் ஷென்யாவை ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா லைஃப் அவ்வளோ ஈஸியில் யாரை தான் வெட்டுது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். ஸ்ட்ராங் ஆகிறதுக்காக மவுண்டன்ஸ் பக்கம் போயிட்டு நான் சில ஜெம்ஸை எடுத்தேன். அங்கே ஒரு ஸ்னேக் கூடயோ ஃபைட் பண்ண இன்னும் நான் ஸ்ட்ராங் ஆனேன். நான் சேஞ்ச் ஆகிட்டேன் அப்படிங்கிறத ஷென்யாவை நோட்டீஸ் பண்ணாலும் அவள் பெருசாக அதை பற்றி கேட்டுக்கிடல. பட் நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல அவளை ஆளுங்க வந்து கடத்திட்டு போவாங்கன்னு. ஷிங்கோச்சின்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஆளை பிடிக்க ஒரு மோசமான ரவுடி செட் பண்ண ட்ராப் தான் இது. என்ன ஆனாலும் சரி ஷென்யாவை நான் இதுல இருந்து காப்பாத்தாம வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ இப்போ அந்த பில்டிங்குள்ள போய்கிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட மூணு அசாசன்ஸ் தோக்கடிச்சு இப்போ நாலாவது ஃப்ளோருக்கு நம்ம ஹீரோ போய்கிட்டு இருக்கான். பட் நம்ம ஹீரோக்கு ஆல்ரெடி ஒரு கை உடஞ்சிருக்கு. இப்போ அந்த நாலாவது ஃப்ளோர்ல ரெண்டு அசாசன்ஸ் நம்ம ஹீரோக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓ ஃபைனலி நீங்க வந்துட்டியா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ஒரு கன் எடுக்கிறா. நம்ம ஹீரோவோட சூப்பர் பவர் என்னென்னவா செக் பண்ணா ஜீரோ அப்படின்னு காமிக்குது. அப்படின்னா இவன் ஒரு கல்டிவேட்டர் கிடையாது, சாதாரண பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி இவ்வளவு தூரம் இவன் வந்திருக்கானு அவங்க ஷாக் ஆகுறாங்க. கண்டிப்பா இவனோட ரத்தம் என் பாடியை போஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ஹாப்பி ஆகுறா. என் பேரு கியூஐஜிலின் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிட்டு நம்ம ஹீரோவோட ஒரு கையை பிடிச்சிட்டு பலார்னு மூஞ்சிலே இன்னொரு பஞ்ச் பண்றா. நம்ம ஹீரோ பதிலுக்கு மூஞ்சிலேயே பஞ்ச் பண்ண அவ அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. என் பாடியை ரீஃபைன் பண்றதுக்கு நீ தான் பக்காவான ஜெம் அப்படின்னு சொல்லி அவ சிரிச்சிட்டு இருக்கமோ, நீ என்ன பைத்தியமா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். அவ ஃபாஸ்டா வந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றா. நம்ம ஹீரோ ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி அடிக்காம கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கான். ஹே வாங், நீ அவளுக்கு மேட்ச் கிடையாது, நீ தோத்து போக போற அப்படின்னு சொல்லி அவளோட அங்கிள் அங்க சொல்லிட்டு இருக்கான். அந்த பொண்ணு பார்க்கதான் கியூட்டா இருக்கா, அடியெல்லாம் பலமா கொடுத்துட்டு இருக்கா. இதுக்கு மேலேயே பின் வாங்க கூடாதுன்னு நம்ம ஹீரோ முடிவு பண்ணிட்டு நம்ம ஹீரோவா மூஞ்சிலேயே பஞ்ச் பண்றான். பட் அவ அதை என்னடானா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. அடியில பவரே இல்லை, இன்னும் ஸ்ட்ராங்கா என்ன அட்டாக் பண்ணுன்னு அவ போய் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றா. நம்ம ஹீரோ பதிலுக்கு என்னதான் அட்டாக் பண்ணாலும் அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே அதை என்ஜாய் பண்ணி வாங்கிட்டு இருக்கா. என்ன இவ்வளவுதான் உன்னோட பவரா அப்படின்னு சொல்லி அவ சிரிச்சுக்கிட்டே பதிலுக்கு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. பட் ஒரு கட்டத்துக்கு மேல அவ அப்படியே ஒரு பீஸ்ட் மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கிறா. உன் பவர்ஸ் ஆக்டிவேட் பண்ணாத, காம் டவுன் ஆக அப்படின்னு சொல்லி அந்த அங்கிள் சொன்னா. ஸ்டோன் நீ இதுல தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பல்லு ஃபுல்லா இப்ப பீஸ்ட் மாதிரியே மாறிடுச்சு. நம்ம ஹீரோவோட கையில போயிட்டு அவ அட்டாக் பண்ணி இப்போ நம்ம ஹீரோ கையில ரத்தமா வருது. அவ பீஸ்டா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறதுனால அவ கையே கத்தி மாதிரி இருக்கு. அவ எங்க போனா நம்ம ஹீரோ பாத்துட்டு இருந்தா நம்ம ஹீரோவோட பிளட்டை வந்து டக்குன்னு அவ சாப்பிடுறா. பிளட் ரொம்பவே டேஸ்டா இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு திரும்பவும் நம்ம ஹீரோவை கடிக்க வரா. முடிஞ்ச அளவு நம்ம ஹீரோ தடுக்கிறான். இவ ஏதோ பேய் பிடிச்சவ மாதிரி ஒரு மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி அட்டாக் பண்றாளே அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். நம்ம ஹீரோவோட கழுத்துல அவ நகத்தை வச்சு கீரல போட்டுறதா ஜஸ்ட் மிஸ்ல நம்ம ஹீரோ தப்பிக்கிறான்.
அந்த பொண்ணு ஸ்ட்ராங்கா மாறிக்கிட்டு போயிட்டே இருக்கா. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோவோட கழுத்திலேயே வந்து அவ கடிச்சிருந்தா. நம்ம ஹீரோ பிளட்டை குடிச்சதுனால திடீர்னு அவளோட பவர்ஸ் ரொம்ப அதிகமாகுது. அது கண்ட்ரோல மீறி போக போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த ஸ்டோனுங்கிற அவளோட அங்கிளே டக்குன்னு அவளை தடுக்கிறான். அந்த பொண்ணு உண்மையிலேயே இப்ப மான்ஸ்டரா மாறினால அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். பிளட்ல பியூர் எனர்ஜி இருக்கிறதுனால தான் இவ மாறுறா அப்படின்னு சொல்லி அவன் அங்கிள் பார்த்துட்டு நான் அக்கு பிரஷர் மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுவான், அவ இப்போதைக்கு நார்மல் ஆகுறா, இதான் எனக்கான சான்ஸ், இங்க இருந்து ஓடிடலாம் நம்ம ஹீரோ கிளம்புனா. தூரத்துல இருந்தே அந்த ஆளு விண்ட் எனர்ஜி வச்சு அட்டாக் பண்ணவும் இவரால இதை கூட பண்ண முடியுமா நம்ம ஹீரோ பாக்குறான். பையன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பான்னு எதிர்பார்க்கல, இவ்வளவு வேற நான் தடுக்கணுமே அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டோனு இன்விசிபிளா அட்டாக் பண்றான். பட் கியூபோட எச்சரிக்கையினால நம்ம ஹீரோ அதை டாஷ் பண்ணியிருந்தான். இங்க அந்த பொண்ணு திரும்பவும் பீஸ்ட் மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கவோ ஸ்டோன் டக்குன்னு போயிட்டு அவளை தடுக்கிறதுக்கு போயிருந்தான். மேல இருக்க அந்த லேடியா தானே ரெஸ்கியூ பண்ண வந்தா நீ நெக்ஸ்ட் ஃப்ளோருக்கு போலாம் அப்படின்னு சொல்லவும் அப்ப தோல்வியை ஒத்துக்கிறீங்களா, உங்க பாஸ் உங்களை கொல்ல மாட்டாரா நம்ம ஹீரோ கேட்டா, நான் மில்லியன்ஸ் அலையன்ஸ்ல இருந்து வந்தவன் தோல்வியை ஒத்துக்கிட மாட்டேன்னு சொன்னேன். அப்ப அந்த பொண்ணை நீங்க ஹீலிங் பண்றதுக்கு நான் எதுக்கு உங்களுக்கு டைம் கொடுக்கணும், இப்பவே வாங்க ஃபைட் பண்ணலாம் நம்ம ஹீரோ கூப்பிடுறான். சரி நான் தோல்வியை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லவோ அப்ப திரும்ப என்ன வந்து அட்டாக் பண்ண மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணுங்கன்னு சொன்னா இதுதான் என்னோட டோக்கன், இதை நீ எடுத்துக்கோ, இது இருந்தா நான் உன்னை அட்டாக் பண்ண மாட்டேன் அப்படின்னு பிளட் அதுல ஊத்தி அவர் ப்ராமிஸ் பண்றாரு. ஒருவேளை இதை நான் பிரேக் பண்ணா சாம்பலாயிருவேன், மேஜிக்கல் ப்ராமிஸா இப்ப பண்ணியிருக்கேன்னு சொல்லவும் இவன் நம்ம ஹீரோ அதை நம்பாம வீடியோவா எடுத்து வச்சுக்கிறான். சரி நான் உங்களை நம்புறேன், உங்க உயிரே இப்ப என் கையில இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க, என்கிட்ட கேர்ஃபுல்லா நடந்துக்கோங்க நம்ம ஹீரோ மிரட்டிட்டு போறான். வேற வழி இல்லைங்கிறதுனால அவரும் அமைதியா இருக்காரு. அப்புறம் பார்க்கலாம் மிஸ்டர் ஸ்டோன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்பி இருந்தான். ஸோ மில்லியன் அலையன்ஸ் ஆளுங்க யாருமே வந்து ஃபைட் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னதுனால மிஷன் கேன்சல், எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்குள்ளேயான்னு கேட்டா இங்க ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு அவர் சொல்றாரு. அசாசின்ட்ட பேசிட்டு இருக்கும்போதே அந்த அசாசினை யாரோ வந்து அடிச்சு போடுறாங்க. இவங்களோட உண்மையான டார்கெட் ஷீங்குச்சான், அந்த ஸ்ட்ராங்கான ஆள் இந்த இடத்துக்கு வந்துட்டான். மிஸ்டர் சோ நீங்க எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பாஸ் ரவுடி கேட்டா உன் எல்லா ஆளுங்களும் தோத்து போயிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்னது உண்மையா அப்படின்னு நம்ம பட்லர்ட்ட கேட்டா ஆமா மாஸ்டர் அப்படின்னு பட்லர் சொல்லுவோம். அச்சோ இந்த நேரத்துல ஷீங்குச்சான் வந்தா என்ன பண்றது அப்படின்னு அந்த பாஸ் பயந்தா ஷீங்குச்சானை விட்டுத்தள்ளு, ரேண்டமா வந்து அந்த பொடி பையனே இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கான், அவன் கூட நான் மோதி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சோ அப்படிங்கிறவன் ஃபைட் பண்றதுக்கு போய்கிட்டு இருக்கான். மாஸ்டர் உங்க பிளான் ஃபெயில் ஆயிடுச்சு, இங்க இருந்து கிளம்புறது தான் பெஸ்ட் அப்படின்னு பட்லர் சொன்னா அந்த ரவுடி டென்ஷன் ஆகிறா. மிஸ்டர் சோ நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கல்ல, நீங்க என் பிளானுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னா காசுக்காக இங்க வரல, நீ என்ன ஆர்டர் போடாத அப்படின்னு சொல்லிட்டு சோ அங்க இருந்து போறேன். மாஸ்டர் பத்தி தெரிஞ்ச இவன் பயப்படாம எதிர்த்து பேசுறான்னா எவ்வளவு ஸ்ட்ராங் தான் இவன் அப்படின்னு சொல்லி அந்த பட்லர் பாக்குறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ ஒரு பக்கம் ஒரு வழியா நம்ம ஹீரோ எல்லா அசாசன்ஸையும் வந்து இப்ப தோக்கடிச்சிட்டான். கடைசியா ஒரே ஒரு ரொம்பவே ஸ்ட்ராங்கஸ்ட் அசாசின் மட்டும் தான் இப்போ அந்த இடத்துல இருக்கான். அது போக அந்த பாஸ் ரவுடியும் அவனோட பட்லரும். பட் அதே நேரத்துல இவங்க எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஸ்ட்ராங்கான ஆளு ஷிங்குச்சானும் இந்த இடத்துக்கு வந்துட்டான். பட் அது அவங்களுக்கு இன்னும் தெரியல. இருக்கிறதுலயே ஸ்ட்ராங்கஸ்ட் அசாசினா நம்ம ஹீரோ தோக்கடிக்க போறானா இல்ல அந்த ஷிங்குச்சான் வந்து ஹெல்ப் பண்ணுவானா, என்னதான் நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.